நாம் படித்த பள்ளி ஓராண்டு ஈராண்டு என்று 12 ஆண்டு தானம் தந்தது கல்வி. இந்த தானம் தந்த தலைமகனே ஆசிரியர், நீ வகுப்பறை கரும்பலகையில் தீட்டிய வெள்ளோட்டம் இன்று வாழ்க்கையின் தீராய் திரவமாய் கடைமடை தொட்டு வேர்விட்டு மரமாகி விழுதானதே. உன் நாவினில் வெளிவந்த மந்திரச்சாவி எங்கள் ஞான அறிவை திறந்ததால் தெய்வத்தையும் பின்னுக்கு தள்ளிய குருநாதனே, மாதா பிதா குரு என்று தெய்வமே உனக்கு பின்னால் சென்றாலும் தினமும் தொல மறவாதே என்று மறைசாட்சியாக நின்று கற்றுத்தந்தவனே, ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு என்று கல்வியலை பன்முகமாய் தந்து அறிவியலையும் தொல்லியலையும் உலகத்தின் முன்னால் உன் முன்னாள் மாணவன் தலை சிறந்தவன் என்பதை நிரூபித்தாயே. இலக்கணமும் செய்யுளும் இஸ்வரங்களில் தோன்றிய ராகங்கள் போல் உன்னால் என் வழி வெளி வந்ததே இத்தமிழ் வழி கல்வி என்பதை நான் மறவேன். இந்நூற்றாண்டு ஒன்றாய் நாம் இருந்தோம். இனி வரும் பல நூற்றாண்டு உங்களுக்கு வழிகாட்டியாக நாள்காட்டியாக நின்றிருப்போம். புதிய தலைமுறையே நன்று. கவிதை வெனிஸ் மணிகண்டன்.